வணக்கம். திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் நாளை நடைபெற உள்ளது. நாளை காலை 9 மணிக்கு கொடியேற்றத்துடன் இந்த மாநாடு தொடங்குகிறது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் முக்கியமான சிறப்பு விருந்தினர்கள் யார் என்பது பற்றிய தகவல் தற்போது வெளியாகி உள்ளது. அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலத்தில் நாளை நடைபெறுகிறது. மாநாட்டு திடலில் 100 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள கம்பத்தில் திமுக கொடியை துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான கனிமொழி அவர்கள் ஏற்றி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கொடி கம்பத்தின் அருகில் அமைக்கப்பட்டுள்ள தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் மற்றும் பேராசிரியர் அன்பழகன் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த உள்ளார். அதனைத் தொடர்ந்து 22 பேச்சாளர்கள் மொழிப்போர் தியாகிகள், மாநில சுயாட்சி, கல்வி உள்ளிட்ட தலைப்புகளில் உரையாற்ற உள்ளார்கள். இதை தவிர காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை பட்டிமன்றம், இசை கச்சேரி, நடனம், நாடகம் என பல கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் காலை 11 மணி முதல் மாலை 6 மணி வரை பல்வேறு தலைப்புகளில் கட்சி பிரமுகர்கள், அமைச்சர்கள் உரையாற்ற உள்ளனர். திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாட்டில் 5 லட்சம் தொண்டர்கள் உட்பட பல்வேறு முக்கிய தலைவர்கள் பங்கு பெற உள்ளதால் சேலம் மாவட்டம் முழுவதும் 10,000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மாநாடு நடைபெறும் இடம் சேலம் மற்றும் சென்னை தேசிய நெடுஞ்சாலைகளில் அமைந்துள்ளதால் சேலம் மாவட்ட காவல்துறை ஆங்காங்கே போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாடு குறித்து அமைச்சர் நேரு அவர்கள் சொல்லியது என்னவென்றால், நாளை நடைபெற உள்ள மாநாட்டில் 5 லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கிறோம். அவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, உணவு வசதி போன்றவை செய்யப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் இருந்து மட்டும் 1200 பேருந்துகளில் தொண்டர்கள் மாநாட்டிற்கு வருகை தர உள்ளனர். மேலும் வாகனங்கள் நிறுத்துவதற்கு 300 ஏக்கர் நிலம் ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. ஒவ்வொரு ஊரில் இருந்து வரும் வாகனங்களுக்கு வரும்போது அவர்களுக்கு GPS நவீன வசதி செய்து கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. மாநாட்டிற்கு வரும் அனைவருக்கும் சைவ உணவு மற்றும் அசைவ உணவு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாளை மாநாடு நடைபெறுவதையொட்டி இன்று மாலை 5000 பேர் பங்கேற்கும் புல்லட் பேரணி மாநாடு திடலில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்றது. இதனை முதலமைச்சர் mk Stalin கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் சென்னையில் தொடங்கிய இளைஞரணி மாநில மாநாடு சுடர் ஓட்டம் மாநாடு திடல் வந்தடைந்துள்ளது. இதனை திமுக இளைஞரணி செயலாளர் Udhayanithi Stalin முதல்வரிடம் வழங்கியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் 3 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் அவர் தமிழகத்தில் இருக்கும் அதே நாளில் திமுக தரப்பிலிருந்து ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடைபெற உள்ளது. மேலும் இந்த மாநாட்டில் இந்திய கூட்டணி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கலந்து கொள்ள வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.